பிக் பாஸில் சொல்கிறாரு, நம்ம Gana Vinoth சொல்கிறாரு, ஒரு ஆமை ஒன்று படுத்து கிடந்த மாதிரி இருக்கப்பா அப்படின்னு நம்ம Gana Vinoth சொல்கிறாரு. அது யாரை சொல்கிறாரு அப்படின்னா நம்ம யாரை சொல்வார்? Watermelon star தான். ஏன்னா Watermelon ஸ்டாருக்கும் கானா வினோத்துக்கும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஏன்னா கடந்த வாரம், அதாவது ஃபஸ்ட்டு வாரத்தில் நம்ம Watermelon star தான் இதை ஒரு ட்ரெண்டிங்கில் இருந்தார். ஆனால் இப்போ வரக்கூடிய நாட்கள்லாம் நம்ம கானா வினோத்தும் Watermelon ஸ்டாரும் அது ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே மாறிட்டாங்க போல். எதுக்கு எடுத்தாலும் அது ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் நம்ம தீபாவளிக்கு நம்ம Watermelon star எண்ணெய் தேய்த்து உடம்பு ஃபுல்லாக தலை ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி தீபாவளிக்கு ஆயத்தமாகிட்டு இருக்கும்போது நம்ம Gana Vinoth சொல்கிறாரு, அவர் அதாவது அந்த புல் மேட்டில், அதாவது புல் இதில் படுத்து கிடக்காரு. உடனே Gana Vinoth என்னடா ஒரு ஆமை வந்து படுத்து கிடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காமெடி பண்ணிட்டார். உடனே நம்ம Watermelon ஸ்டாருக்கு செம்ம கோவம் வந்துட்டு, டேய் என்னெல்லாம் அப்படி சொல்லாதடா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன சொன்னேன், நீங்கள் ரியலாக படுத்து கிடக்கீங்க, அதை பார்த்தானடா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Gana Vinoth ஒரு ஃபன்னாக பேசி முடிச்ச உடனே நம்ம, ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். ஆனாலும் ஒரு தீபாவளி செலிப்ரேஷனில் எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆயத்தப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதாவது தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம Watermelon star ready ஆகிட்டு இருக்கும்போது அவர் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெடி ஆகிட்டார். ஏன்னா தலையில் ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அவர் அந்த கீழே படுத்து கிடக்கும் போது நம்ம கானா வினோத்துக்கு அது ஒரு ஆமை படுத்து கிடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு போல். அதனால அது ஒரு பெரிய ஃபன்னாக முடிஞ்சிட்டு இருந்தாலும் அது ஒரு ஜாலியாக தான் போச்சு. Gana Vinoth சொல்கிறாரு, எப்பா ஒரு மாலை போட்டு ஒன்று வந்திருக்காரு, மஞ்சளில் ஊற்றி ஒரு மாலை மாதிரி போட்டு வராரு, யாருப்பா அப்படின்னு சொல்லும்போது Watermelon star தான் மாலைலாம் போட்டுட்டு வந்திருக்காரு. உடனே அவரே சொல்கிறாரு, ரெடி ஆகிட்டு ஆடு ரெடி ஆகிட்டுப்பா, பந்திக்கு ரெடியாக அந்த மாதிரி ஆடு ரெடி ஆகிட்டு சொன்னால் அவர் நம்ம Watermelon star, ஏன்னா எந்த ஒரு இதாக இருந்தாலும் அது ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போய் நம்ம Watermelon star போயிடுவார். சில டைம் தான் கோவப்படுவார். அதேமாதிரி நம்ம Gana Vinoth சொல்லும்போது பிக் பாஸில் மாலை போட்டுட்டு அவர் ஒரு டிஃப்ரெண்ட் இதாக வரும்போது அவர் நம்ம Gana Vinoth சொல்கிறாரு, ஒரு ஆடு ரெடியே, ஒரு ஆடு மாதிரி, ஆனால் ஆட்டுக்கு மாலை போடுற மாதிரி இவருக்கு மாலை போட்டுன்னு சொல்லிட்டு அந்த அர்த்தத்தில் நம்ம Watermelon star Diwakar comedy பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பிக் பாஸில் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் ஒரு ஃபன்னாக போச்சு, அவ்வளோதான். ஒரு ஃபன்னாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஓப்பன் டாக். ஏன்னா அது என்றைக்குமே அவர் பிக் பாஸை பொறுத்த வரைக்குமே நம்ம Watermelon ஸ்டாரும் கானா வினோத்தும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை போட்டாலும் அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கிறாங்க. அது நம்ம வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே ஒரு கோவப்பட்டாலுமே அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்துடுறாங்க. சண்டை போட்டுட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்ற மாட்டேங்காங்க. அதேமாதிரி Watermelon star அவர் ஈஸியாக சரி நம்மளை தானே கிண்டல் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் போயிடுறாரு. இருந்தாலும் அது அந்த அந்த இடத்துல அது ஒரு பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு.